ஏன்டா உன் வீட்டில் ஒரு ராணி இருக்கா, அவளை நீ ராணி மாதிரி வச்சுக்காம நீ ஏன் ஊர்ல இருக்கிற பொம்பளைங்க கிட்ட எல்லாம் போய் நான் மட்டும் உன்னை 10 வருஷம் முன்னாடி பார்த்துருந்தானா, 15 வருஷம் முன்னாடி பார்த்துருந்தானாக்க நீங்க அப்ப யோசிக்கணும். என்ன லிவ் இன் ரிலேஷன்ஷிப்? நான் உனக்கு ஃப்ரெண்டுக்கு மேல ஆனா ஹஸ்பண்டுக்கு கீழே, அப்படியா? நான் உனக்கு ஃப்ரெண்டுக்கு மேல ஆனா ஒய்ஃப் கிடையாது, அப்படியா? அப்ப யார் நீ? அதை துணிச்சலாக நான் ஒப்புக்கொள்வேன். இதெல்லாம் சொன்னா நான் பிற்போக்குவாதி என்றால் நான் ஒப்புக்கொள்கிறேன், நான் பிற்போக்குவாதி தான். எனக்கு அதை பற்றிய எந்த கவலையும் இல்லை. சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு அவங்க அப்பா மாதிரி, எனக்கு இவங்க சித்தப்பா மாதிரி. இந்த மாதிரிகள் வந்து இல்லை சார், என்னைக்கும் உருப்படாது. நான் இதை பெண்களுடைய குறைபாடா சொல்லலை, எச்சரிக்கையா சொல்றேன், ஜாகிரதையா இருங்க. ஆண்கள் ஆசை வார்த்தையை காட்டுகிறார்களா, ஆண்கள் பேசுகிறார்களா, அது வந்து எவ்வளோ நீங்க அவங்கள பேச விடுறீங்கன்றது தான். இப்போ நீங்க என்ன எங்கிட்ட நீங்க எவ்வளோ இடத்துல எது வரைக்கும் நீங்க பேச முடியும் சார்? நான் உங்களை எது வரைக்கும் பேச அனுமதிக்க முடிவு பண்றேனோ அது வரைக்கும் தான் நீங்க பேச முடியும். நீங்க ஒரு வார்த்தை எக்ஸஸ் பேசினே வச்சுங்களேன், சாரி நவீன் அங்க நில்லுங்க அப்படின்னு சொல்றது என் கையில இருக்கே தவிர உங்க கையில இல்லை, இல்லையா? அப்ப பெண்களுக்கு என்ன ஆயிடுதுனாக்க, கொஞ்சம் தங்களை பத்தி பாராட்டி புகழ்ந்து பேசுனாக்க அதை நம்புறாங்க. நமக்கு ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் தெரியணும் சார், நம்மளுடைய பர்சனாலிட்டியை பத்தி ஒரு விமர்சனமா நீ ரொம்ப அழகா இருக்க, அப்படியா எப்படியான்னு சொன்னாக்க உடனே நம்ம அதெல்லாம் நம்பிட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா தினம் நம்ம கண்ணாடி முன்னாடி பார்த்துக்கிறோம், நம்ம எவ்வளோ அழகு நம்ம எவ்வளோ அழகு இல்லை, ஃபிசிக்கலாக நான் சொல்றேன், அதை வந்து நமக்கு தெரியும். அதை விட நம்ம உள்ளான பர்சனாலிட்டி ஒன்று இருக்குல்ல, அது எவ்வளோ ஸ்ட்ராங் அது எவ்வளோ வீக்குன்றதும் நமக்கு தெரியும். இதை வெளியிலேருந்து ஒருத்தர் நமக்கு விமர்சனம் பண்ணி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஒன்று. ரெண்டாவது, சில பேர் பார்த்தீங்கன்னாக்க, நான் மட்டும் உன்னைய 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருந்தேன்னா என்ன பண்ணியிருப்பேன், நான் வந்து உன்னை ராணி மாதிரி வச்சிருந்துருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. இதுல பல பேர் கல்யாணம் ஆனவங்க. ஏன்டா உன் வீட்டில் ஒரு ராணி இருக்கா, அவளை நீ ராணி மாதிரி வச்சுக்காம நீ ஏன் ஊர்ல இருக்கிற பொம்பளைங்க கிட்ட எல்லாம் போய் நான் மட்டும் உன்னை 10 வருஷம் முன்னாடி பார்த்துருந்தேன்னா 15 வருஷம் முன்னாடி பார்த்துருந்தேன்னாக்க நீங்க அப்ப யோசிக்கணும். இவர் வீட்டில் ஒரு மனைவி இருக்காங்க, அந்த மனைவிக்கு வந்து அவர் கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்காம அடுத்த ஒரு பொம்பளைகிட்ட வந்து இப்படி பேசுறாருன்னு. If is a married man, கல்யாணமே ஆகலை, அவன் வந்து அனாவசியமாக உங்ககிட்ட பேசிட்டு இருக்கான். நார்மல் எக்ஸ்பெக்டேஷன் என்ன சார் ஒரு ஹியூமன் பீயிங்க்கு? அவனோட வயது ஒத்த ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணணும், இல்லை அவனோ நார்மலாக நான் சொல்றேன், தன்னை விட ஒரு 2 வயசு சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணணும், இப்படிதான் இருக்கு. அதையும் மீறி 10 வயசு பெரிய ஒரு பொம்பளை கிட்ட வந்து, இல்லை 6 வயசு பெரிய பொம்பளை கிட்ட வந்து 2 குழந்தைங்க 2 கமிட்மெண்ட் இருக்கும்போது நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாக்க முதல்ல நீ சந்தேகம் தான் படணும். எவ்வளோதான் கொடூரமா, அப்ப நல்லவங்களே இருக்க மாட்டாங்களா இந்த சமூகத்துலனாக்க, எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு நல்லவனை தேடுவதற்கு முன்னால் நாம 1000 முறை சல்லடை போட்டு இது நல்லவனா இல்லையான்னு சலிச்சு பார்க்க வேண்டியது நம்மளுது. அதுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் நமக்கு நேரம் இருக்கா? இருக்கா நமக்கு? ஆனா அவன் நல்லவனா கெட்டவனான்னு சலிச்சு பார்த்துட்டே இருக்கிறதுக்குள்ள நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய டைம் போயிடும். அதுவா நமக்கு வேலை? சரி, அப்படி நீ சலிச்சு போட்டு சல்லடை போட்டு பார்த்து நீ ஒரு பர்சன் நீ கண்டுபிடிக்கிற அளவுக்கு நீ இதுல டைம் ஸ்பெண்ட் பண்றியா? உனக்கு என்ன டைம் இருக்கு? அதிகபட்சம் ஒருத்தனை ஒரு காஃபி டேபிள்ல நீ பார்க்க முடியும், ஒரு அரை மணி நேரம் பேச முடியும். இந்த அரை மணி நேரம் நீ பார்க்கறவன் தான் உன் வாழ்நாளில் முழுக்க நீ பார்க்க போறவனா?
அப்போ கல்யாணத்துல மட்டும் இந்த பிரச்சனையெல்லாம் இல்லையான்னு நீங்க கேட்கலாம். ஒரு தவற ஒரு தடவை தான் சார் செய்யணும் லைஃப்ல. அந்த இன்ஸ்டிடியூஷன் அப்படி இருக்கு, நம்ம அப்படிதான் செலக்ட் பண்ண முடியுறது ஒரு ஆளுன்றதுனால நம்ம அப்படி செலக்ட் பண்றோம். அரேஞ்ச் மேரேஜா இருந்தா, லவ் மேரேஜாவே இருந்தாலும் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் பழகுற போது நீங்க என்ன சார், ஒரு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் பழகுற போது நம்மளுடைய ஃபால்ட்ஸ் எல்லாம் நம்ம காமிச்சுப்போமா? நம்ம ஃபால்ட்ஸை நம்ம காமிச்சு எப்பவுமே நம்மள ஒரு ஏஞ்சல் மாதிரியோ இல்லை ஒரு காட்மேன் மாதிரியோ தான் நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறோம். ஆனால் டெய்லி காலையிலேருந்து பல்லு தேய்ச்சி ப்ரஷ் பண்ணி குளிச்சு டிஃபன் சாப்பிட்டு ஆஃபீஸுக்கு கிளம்பி போய் திருப்பி ஆஃபீஸ்லேருந்து வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம பிஹேவியர், வீக்கெண்டில் நம்ம பிஹேவியர்ன்றதெல்லாம் வாழ்ந்து பார்க்குற போது தான் தெரியும். சரி, அதனால தான் நான் லிவ் இன் ரிலேஷன்ஷிப்புனாக்க, அப்போ நீ வாழ்ந்து பார்த்து வேணான்னு விட்டுட்டே இருந்தேன்னா where is the end to it? அதுக்கு ஒரு எண்டே இல்லை. அப்போ எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம பேலன்ஸை ஸ்ட்ரைக் பண்ண வேண்டியிருக்கு. அப்போ புரிந்து கொள்ளவே முடியாத, அதுக்கு இந்த போதிய நேரம் இல்லாத ஒருத்தனுடைய வார்த்தைகள்ல நீ விழறதுன்றது வந்து பெண்களுக்கு ரொம்ப சகஜமா இருக்கு. ரொம்ப நான் இதை பெண்களுடைய குறைபாடா சொல்லலை, எச்சரிக்கையா சொல்றேன். ஜாகிரதையா இருங்க. நம்மளை பத்தி தெரியும் நமக்கு. நம்ம எவ்வளோ அழகானவர்கள், இல்லை நம்ம எவ்வளோ படித்தவர்கள், இல்லை நம்ம எவ்வளோ வலிமையானவர்கள், நம்மளுடைய குறை நிறைகளோடு நமக்கு நம்மளை தெரியும். அந்த குறை நிறைகளுக்கு மேல மிகுதியாக நம்முடைய தகுதிக்கு மேல நம்மளை யார் புகழ்ந்தாலும் சார் அவங்க கிட்ட நம்ம எச்சரிக்கையா இருக்கணும்.